Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு karunya plus. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நான் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்து அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்துச்சு. எட்டாம் நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு. ஆனால் ஒன்பதாம் நம்பர் நம்ம சி போர்டில் தூக்கி கொடுத்தோம். பட் சி போர்டில் அது வரல. அதுக்கு பதிலாக நமக்கு பி போர்டில் வந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா நம்ம எதிர்பார்த்ததில் ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் சூப்பராக மேட்ச் ஆயிருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? இதுதான் எதிர்பார்த்தேன். இதுக்குள்ள மேலே வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியும் எனக்கு. அதனால் எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிளைம் பண்ணியிருந்தோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக கிளைம் பண்ணியிருந்தோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் karunya plus என்ன மாதிரி ஆட்டம் ஆட போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி ட்ரையல் நம்பரே கொஞ்சம் நானூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்து உங்களுக்கு ரிசல்ட்டாக இருந்து இதே இருந்துச்சு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக ஐநூற்றி எழுபத்தி தொண்ணூ ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து நமக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ மறுபடியும் நமக்கு தொடர்ச்சியாக ஏழாம் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு டைம் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, எழுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு. அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு அதில் ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ட்ரா நம்பரு, ட்ரா நம்பர்லேயும் ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது. அதுபோல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இதுலேயும் ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கான வாய்ப்பில் கொஞ்சம் ஏழாம் நம்பர் அதிகமாக வருமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏழு அஞ்சு இது மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர ப்ளே ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான கார்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்தாங்களா கழட்டினாங்களா அப்படின்னு பார்த்தா ஆமாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை எடுத்திருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு ஒரு சூப்பரான மெத்தட். ஏன்னா சூப்பராக எடுத்திருந்தாங்க, பரவாயில்ல. இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் எடுத்தால் கூட நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய நம்பர் பூராமே எடுத்துட்டா கூட நமக்கு அளவுக்கு வின்னிங் வந்துடும். அது வராமல் தான் நம்ம பெரிய தவிச்சிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பெரிய நம்பர்லாம் எடுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த அஞ்சாம் நம்பர் எடுக்கணும். அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. எடுக்கணும், எடுத்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்காது. எடுத்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு போர்டு தான் இந்த மாதிரி பெண்டிங்கில் நிற்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினேழு நாளாக இருந்தால் அந்த ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. அதுவும் ஒரு சூப்பரான மெத்தட் தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பதினேழு நாள் பெண்டிங் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க. பதினேழு பதினஞ்சு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே ஓரளவுக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. இன்னும் என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னு நினச்சா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபது நாள் பெண்டிங் ஆயிடுச்சு ஏ போர்டு. அதே மாதிரி பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாள் பெண்டிங். இதுவே நமக்கு ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து நமக்கு ஒன்பது நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பத்து, பி போர்டில் வந்து ஒரு பதினேழு. இதுவும் இப்போ ஆக்சுவலாக அந்த ரெண்டு போர்டுமே பெண்டிங் ஆயிடுச்சு. எப்போ எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம். ரெண்டு போர்டு பெண்டிங் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டு போர்டுனா ஒரு போர்டு தான் இப்போதைக்கு நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நான் ஏழாம் நம்பர் வந்து ரெண்டு மாற்றிட்டோமா, இங்கே வந்து ஒன்றாம் நம்பர் சாரி. இப்போ வந்து நமக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு இல்லையா? அதுக்கப்புறம் பி போர்டில் தான் நமக்கு பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா?
அஞ்சு நாளாக பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். நம்ம அதுக்குள்ள பயந்துட்டோம், என்னடா ரெண்டு நம்பர் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து எட்நூற்றி எழுபத்தி ஏழா எண்பத்தி ஏழு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு நாளாக பெண்டிங் மூணாம் நம்பர். அது போக பி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, நேற்று பி போர்டில் வந்துச்சு. அப்போ வந்து ஒன்று. சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். நீ ஒரு போர்டு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஒன்று, சி போர்டில் பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி வந்துச்சு, நாலு நம்பர் வந்துச்சு. சி போர்டில் வந்து நீ முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக அதிகமான பெண்டிங் நம்பர் தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பாப்பா அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளோட சேர்த்தா எழுபது நாள் அப்படிங்கிற கணக்குக்கு வந்துடும். பாப்பா அதே மாதிரி ரெண்டு சி போர்டில் ஒரு பதினொன்று, இதுவும் நமக்கு ரெண்டு போர்டுமே அதிகமாக தான் இருக்குது பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாலே நமக்கு ஓரளவுக்கு நமக்கு தொல்லை முடிஞ்சுது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பர் வந்துடும், அதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போதைய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆறாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து ஒரு பதினொன்று, சி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரி, அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஆறு, சி போர்டில் வந்து ஒரு ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு பதினொரு நாள் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரிங்களா, சூப்பராக. அது போக இன்னும் வந்து நமக்கு பெண்டிங்கில் இல்லை. அதே மாதிரி மூணாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் இன்றைக்கி எடுத்தாங்க. ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் ஆல்ரெடி நமக்கு எடுத்துருந்தாங்க ஒன்று, ஒரு நாள் தான் இருக்குது. இது அவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. எட்டாம் நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் எடுத்துட்டாங்க. அது ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று, இன்றைக்கி இன்றைக்கி வந்துருச்சு ஒரு ஒரே ஒன்று. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்றைக்கி எடுத்தாங்க ஜீரோ, ரொம்ப ஸ்ட்ராங் எடுத்தாங்க. அது போக நாலு நம்பர் நாலு நாளாக பெண்டிங்கில், அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. சரியா, இது அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒரு பதினொன்று, சி போர்டில் ஒரு மூணு, அவ்வளோதான் பெண்டிங். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கூட அந்த அளவுக்கு இல்லை. நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கிறது இந்த நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இதுதான் அதிகமாக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு நாளைக்கு ரெண்டு நம்பர் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எது கொடுக்குறேன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து முதல்ல நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அது நாளைக்கு ஏ போர்டில் ஒரு இன்னும் கிட்டத்தட்ட மிஞ்சி எவ்வளோ எவ்வளோ இருக்குது, ஒரு இருபது இருபது ஒரு இருபத்தி ஒரு நாள் இருக்கா, அதை மட்டும் எடுத்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். நாளைக்கு பார்ப்பேன். நான் நினைக்கிறேன்னா எட்டுக்கு நாலு, ஏன்னா என் எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலு நம்பர் வரும், உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஏற்கனவே ஒரு டைம் இந்த மாதிரி ஆடிக்கிறோம். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு என்ன கொடுத்தோம், நமக்கு எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். அது மாதிரி மறுபடியும் எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்குலையும் அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் நாளைக்கு இந்த மாதிரி எட்டு எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுற சான்ஸ் கூட நமக்கு விட்ட விடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். பட் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, அதுலேயும் ஒரு ரெண்டு ஏழாம் நம்பர் இருக்குது, நானூற்றி எழுபத்தி அஞ்சு ஏழாம் நம்பர் இருக்குது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏழாம் நம்பர் இருக்குது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏழாம் நம்பர் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு நாளைக்கு கொஞ்சம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒன்பது நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ஒன்பது நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு எனக்கு ரெண்டு நம்பருமே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நாலுக்கு ஒன்பதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த நம்பர் ரெண்டு நம்பருமே அப்படி ஒன்பதாக கூட மாறி வரலாம். இப்போ போன வாரம் ஏழு ஏழு நாலுன்னு கொடுத்தாங்களா, ஏழு ஏழு ரெண்டு, சரி ஏழு ஏழு ரெண்டுன்னு கொடுத்தாங்களே, அது மாதிரி மறுபடியும் நமக்கு வந்து ஒன்பது ஒன்பதுன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லை நாலு நாலுன்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதையும் நம்ம சான்சஸை க கரெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது இது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி நமக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் பெஸ்ட்டாக வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா திரும்ப ஒன்பதாம் நம்பர் அதே இடத்துல வரலாம், திரும்ப மூணு டைம் வரக்கும் வராமல் இருக்காதுன்னு சொல்ல அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வரக்கு வந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் மூணாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதனாலன்னா திரும்ப வந்து ஒன்பதுக்கு மூணு மூணுக்கு ஒன்பது திரும்ப ஆடலாம். ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் பேசிக்காக கூட ஆடுவாங்க. அப்படி ஆடினா கூட திரும்ப வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர் இருக்குது, பட் அதே கணக்கில் தான் நம்ம திரும்பவும் கொண்டு வரோம். சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோ ஜீரோ ஒன்பது மூணுன்னு வந்திருக்கு, நம்ம அஞ்சு மூணு ஜீரோன்னு கொடுத்துருக்கோமோ. ஆமாம், அதே மெத்தேடு தான். சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, சி போர்டில் வந்து எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் ரொம்ப டவுட்டு. ஏன் அஞ்சாம் நம்பர் வரணும்? அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட இந்த இதுலேயும் இருக்குது, நானூற்றி எழுபத்தி அஞ்சு அதுலேயும் ட்ரையல் நம்பர்லேயும் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் பேச வச்சு ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு என்ன நினைக்கிறேன்னா, திரும்ப வந்து நமக்கு இப்படி கூட ஆடலாம் இல்லையா? நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ஆடலாம், இல்லை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆடலாம், இல்லை அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா திரும்ப கூட அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்களே, இப்படி கூட வைக்கலாம் இல்லையா? போன வாரம் நமக்கு ஏழு ஏழு ரெண்டுன்னு வச்சுருக்காங்க. இந்த வாரம் ஒன்பது ஒன்பது ரெண்டுன்னு வைக்கலாம், இல்லை நாலு நாலு ரெண்டுன்னு வைக்கலாம் இல்லையா? இந்த மாதிரியான நம்பர்களும் நம்ம மிஸ் பண்ண முடியாதுங்க இருக்குது. அது இந்த மாதிரி எது வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அது மாதிரி கணக்கில் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான ஒரு ஐடியாலஜி இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா ரெண்டு கூடமே பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வரும். அதை நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கும். சரி, அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர், நாலு நம்பர், ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ஏழு அஞ்சு ஒன்று இதுக்குள்ளேயே எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு நம்ம கொடுக்குற மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. இதில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுதுன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு எதுக்காக சொன்னால் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக இது மாதிரி எடுக்க ஆடுறதுக்கு வாய்ப்பு. ரெண்டுமே நாற்பது இருபது இருபது நாற்பது நாள் ரெண்டு நாள் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.